மக்களவைத் தேர்தலில் திமுக காங்கிரஸ் இடையே இன்னும் சற்று நேரத்தில் தொகுதி உடன்பாடு கையெழுத்தாக இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்திலிருந்து நம்முடைய சிறப்பு செய்தியாளர் தேவா இணைந்திருக்கிறார். விவரங்களை கேட்கலாம். தேவா, இந்த தொகுதி பங்கீடு குறித்து எத்தனை மணிக்கு அந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாக இருக்கிறது? இப்ப அங்க என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? காங்கிரசுக்கு எத்தனை தொகுதிகள்லாம் இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது?
திமுக-காங்கிரஸ் இடையேயான கூட்டணி அதிகாரப்பூர்வமாக கடந்த டிசம்பர் மாதமே அறிவிக்கப்பட்டுவிட்டது. தமிழகத்தில் முதன் முறையாக இந்த கூட்டணி தான் அறிவிக்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக தொகுதி பங்கீடு மற்றும் எந்தெந்த இடங்களில் போட்டியிடுவது என்பது குறித்த பேச்சுவார்த்தையானது நடத்தப்படாமல் இருந்தது. கடந்த நான்கு நாட்களாக டெல்லியில் இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்று நேற்று இரவோடு முடிந்திருக்கிறது. காங்கிரஸ் தரப்பிலே பதினைந்து தொகுதிகள் கேட்கப்பட்ட நிலையில் திமுக தரப்பில் ஆறு தொகுதிகள் தான் அளிக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் இறுதியிலே காங்கிரஸ் கட்சிக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்குவதாக திமுக தலைமை முடிவெடுத்திருக்கிறது. இந்த தொகுதி உடன்பாடு டெல்லியில் ஏற்பட்டதை அடுத்து அதிகாரப்பூர்வமாக இங்கு திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்திலே சரியாக ஏழு மணிக்கு அறிவிக்கப்பட இருக்கிறது. திமுக தமிழகத்தை பொறுத்தவரையிலே இங்கே இருக்கக்கூடிய கூட்டணிக்கு திமுக தான் தலைமை தாங்குகிறது என்பதன் காரணமாக திமுக இந்த அறிவிப்பை வெளியிடும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர்கள் முகுல் வாஸ்னிக், வேணுகோபால் ஆகியோர் டெல்லியிலிருந்து சென்னை வந்திருக்கிறார்கள். அவர்கள் தற்பொழுது தங்களது கட்சியினருடன் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். அந்த ஆலோசனைக்கு பிறகாக ஏழு மணி அளவிலே இங்கு அண்ணா அறிவாலயம் வருகின்றனர். இங்கு திமுக தலைவர் ஸ்டாலின் முன்னிலையிலே இந்த உடன்பாடானது கையெழுத்தாக இருக்கிறது.
தேவா, திமுக கூட்டணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட மற்ற கட்சிகளுக்கான இந்த தொகுதி உடன்பாடு எப்ப பேசப்பட இருக்கிறது?
திமுக-காங்கிரஸ் கூட்டணி டிசம்பர் மாதத்திலே இறுதி செய்யப்பட்டு விட்டாலும் அதற்கு அடுத்ததாக அவது திமுகவோடு இணைந்து தொடர்ந்து எட்டு கட்சிகள் செயல்பட்டு வருகிறது. அந்த கட்சிகள் தொடர்பான அறிவிப்பினை இதுவரை திமுக தலைமை வெளியிடாமலே வந்து கொண்டிருந்தது. மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோர் தொடர்ந்து தாங்கள் திமுக கூட்டணியில் இருப்பதாக தெரிவித்து வந்தாலும் திமுக தலைமை அதை அதிகாரப்பூர்வமாக வெளிப்படுத்தாமலே இருந்தது. இது குறித்த பல்வேறு சந்தேகங்களை அவர்கள் எழுப்பி இந்த இரண்டு கட்சி தலைவர்களும் பல முறை இங்கு திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்திலே அவரை திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். கடந்த ஜனவரி மாதம் இருபதாம் தேதியே திமுக தரப்பில் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்பட்டாலும் அந்த குழு இதுவரை வெளிப்படையாக இந்த கட்சிகளை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை. இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனும் பல்வேறு செய்தியாளர் சந்திப்புகளில் திமுக தலைமை தங்களை அழைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பினை வெளிப்படுத்தி வந்தார். ஆனாலும் திமுக தலைமையிடமிருந்து அது தொடர்பான ஒரு வெளிப்படையான அறிவிப்பு வரவில்லை. திமுக தலைவர் ஸ்டாலின் திருமண விழா ஒன்றில் விரைவில் கூட்டணி தொடர்பான அறிவிப்பு வெளிப்ப அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். தற்பொழுது திமுக-காங்கிரஸ் இடையேயான தொகுதி உடன்பாடு உறுதியாக இருக்கக்கூடிய சூழலில் அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளாக திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகளின் எண்ணிக்கை, எந்தெந்த கட்சிகள் எல்லாம் இருக்கிறது, அவர்களுக்கு எந்தெந்த இடங்கள் ஒதுக்கப்படவிருக்கிறது என்பது தெரிய வரும். எனவே இந்த உடன்பாடு முடித்த பிறகாக இந்த விடுதலை சிறுத்தை கட்சிகள் மற்றும் மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகளை அழைப்பது குறித்த ஒரு அறிவிப்பினை வெளியிடும் என்று எதிர்பார்க்கலாம்.